ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்தம்பருப்பு தாளிச்சிட்டு வெங்காயத்தை போட்டு வ வதக்கிடுங்க. அப்புறம் வதக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தை போட்டுருங்க. அடுத்தது வெண்டைக்காய் வதக்குனதையும், அடுத்தது அரைச்சி வச்ச தேங்காய், பச்சை மிளகா, கொஞ்சம் வெங்காயம், சீரகத்தூள் போட்டு உப்பு போட்டு நல்லா வதக்கிட்டிங்கன்னா அருமையான வெண்டைக்காய் பொரியல் ரெடி. இதுதான் அருமையான வெண்டைக்காய் பொரியல். சூப்பராக சாப்பிடுங்க. ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்தம் பருப்பு தாளிச்சிட்டு வெங்காயம், வெள்ளைப்பூடு, அதுக்கப்புறம் இஞ்சி அதை போட்டு வதக்கிடுங்க. வேக வச்ச சுண்டலை அப்படியே போட்டு வதக்கிடுங்க. அப்படியே இந்த புளி கரைச்சது, அதுக்கப்புறம் வந்து தண்ணி அதெல்லாம் போட்டு நல்லா கொதிக்க விட்ருங்க. அப்புறம் மசாலா அரைச்சதை அப்படியே ஊற்றிடுங்க. தேவையான அளவு உப்பு போட்டுருங்க. அப்படியே ஒரு பாஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். வெந்த பின்னாடி இப்படி தான் இருக்கும். அதில் வந்து நல்லா வெந்திருக்கான்னு பார்த்துக்கோங்க. உள்ளே வந்து சுண்டல் இருக்கும். இதில் ஒரு ரெண்டரை டம்ளர் வந்து இங்கே வந்து எடுத்து ஊற்றிட்டு தனியாக அப்படியே குக்கரில் அரிசி ஊற்றி வேக வைங்க. அரிசி ஒரு டம்ளரு அதை வந்து அப்படியே போட்டுடணும். அரிசி அரை டம்ளரு, அரிசி அரை டம்ளர் வந்து அதில் போட்டு வேக வைங்க. இதான் வந்து கருப்பு சென்னா சாதம். இது வந்து நல்லா சுவையாக இருக்கும், நல்லா சாப்பிட்டுக்கலாம். நான் வந்து திருத்தணியில் உள்ள கந்த சஷ்டி கவசம், குன்றுதோறாடும் குமரவேல் ஐந்தாவது கவசம். கணபதி துணைவா கங்காதரன் புதல்வா குணவதி உமையாள் குமரா குருபரா வள்ளி தெய்வானை மருவிய நாயகா துள்ளி மயிலேறும் சுப்பிரமணியா அழகொளிப் பிரபை அருள்வடி வேலா, பழனி நகரில் பதியனுகூலா, திருவாவினன்குடி சிறக்கும் முருகா, அருள்சேர் சிவகிரி ஆறுமுகவா, சண்முக நதியும் சரபன்றி மலையும் பன்முகம் நிறைந்த பழனிக்கு இறைவா, ஆறாறு நூற்று அட்ட மங்கலமும் வீரவையாபுரி விளங்கும் தயாபரா, ஈராறு பழனியெங்கும் தழைக்கப் பாராறு சண்முகம் பகரும் முதல்வா, ஆறு சிரமும் ஆறு முகமும் ஆறிரு புயமும் ஆறிரு காதும் வடிவம் சிறந்த மகர குண்டலமும் தடித்த பிரபை போல் சார்ந்த செந்தூரமும் திருவென்றீரணி திருநுதல் அழகும் கருணை பொழியும் கண்ணாங்கு மூன்றும் குனித்த புருவமும் கூரிய மூக்கும் கனித்த மதுரித்த கனிவாய் இதழும் வெண்ணிலாப் பிரபை போல் விளங்கிய நகையும் எண்ணிலா அழகாய் இலங்கு பல் வரிசையும் காரிகை உமையாள் கழுத்தே இனிதெனச் சீதரும் வள்ளி தெய்வ நாயகியாள் பார்த்தழகெனப் பரிந்த கபோலமும் ஆர்த்த கனகம்போல் வடிவேல் ஒளியும் முறுக்குமேல் மீசையும் மூர்க்கம் சிறக்க மறுக்கம் சூரர்மேல் வாதுகள் ஆட ஈசுவரன் பார்வதி எடுத்துமுத்தாடி ஈஸ்வரன் வடிவை மிகக்கண்ட அனுதினம் கையால் எடுத்து கணமார்பு அணைத்தே ஐயா குமரா அப்பனே என்று மார்பினும் தோளினும் மடியினும் வைத்துக் கார்த்திகேயா எனக் கருணையால் கொஞ்சி முன்னே கொட்டி முருகா வருகவென்று அந்நேரம் வட்டமிட்டாடி விளையாடித் தேவியும் சிவனும் திருக்கண் களிகூரக் கூவிய மலையேறும் குருபரா வருக, தாவிய தகரேறும் சண்முகா வருக, ஏவிய வேலேந்தும் இறைவா வருக.
கூவிய சேவற் கொடியோய் வருக. பாவலர்க் கருள் சிவபாலனே வருக. அன்பர்க் கருள்புரி ஆறுமுகா வருக. பொன்போல் சரவணப் புண்ணியா வருக. அழகிற் சிவனொளி ஐயனே வருக. களபம் அணியுமென் கந்தனே வருக. மருமலர்க் கடம்பணி மார்பா வருக. மருவுவோர் மலரணி மணியே வருக. திரிபுர பவனெனும் தேவே வருக. பரிபுர பவனெனும் பவனே வருக. சிவகிரி வாழ்தெய்வ சிகாமணி வருக. காலில் தண்டை களீர் களீரென சேலிற் சதங்கை சிலம்பு களீரென இடும்பனை மிதித்ததோர் இலங்கிய பாதமும் அடும்பல வினைகளை அகற்றிய பாதமும் சிவகிரி மீதனில் திருநிறைக் கொலுவும் நவகிரி அரைமேல் இரத்தினப் பிரபையும் தங்கரை ஞாணம் சாதிரை மாமணி பொங்குமாந்தளிர் சேர் பொற்பீதாம்பரமும் சந்திரகாந்த சரிகையும் தொங்கலும் மந்திரவாளும் வங்கிச் சரிகையும் அரணோர் தயம்போல் அவிர்வண் கச்சையும் ஒரு கோடி சூரியன் உதித்த பிரபைபோல் கருணையால் அன்பரைக் காத்திடும் அழகும் இருகோடி சந்திரன் எழிலொட்டி யானமும் ஆயிரம் பணாமுடி அணியுமா பரணமும் வாயில் நன்மொழியாய் வழங்கிய சொல்லும் நாபிக் கமலம் நவரோம பந்தியும் மார்பில் சவ்வாது வாடை குபீரென புளுகு பரிமளம் பொருந்திய புயமும் ஒழுகிய சந்தனம் உயாகத் துரியும் வலம்புரிச் சங்கொலி மணியணி மிடறும்.
நலம்சேர் உருத்திர அக்க மாலையும் மாணிக்க முத்து மரகதம் நீலம் ஆணிவை டூரியம் மணிவயிரம் பச்சை பவள கோமேதகம் பதித்த வச்சிரங்கையும் நவமணி பிரபைபோல் நாற்கோடி சூரியன் அருணோதயமெனச் சிவந்த மேனியும் கருணை பொழியும் கடாட்சி வீட்சணமும் கவசம் தரித்திருள் காரண வடிவும் நவவீரர் தம்முடன் நற்காட்சி ஆன ஒருகை வேலாயுதம் ஒருகை சூலாயுதம் ஒருகை நிறைசங்கு ஒருகை சக்கராயுதம் ஒருகை நிறைவில் ஒருகை நிறையம்பு ஒருகை மந்திரவாள் ஒருகை மாமழு ஒருகை மேற்குடை ஒருகை தண்டாயுதம் ஒருகை சந்திராயுதம் ஒருகை வல்லாயுதம் அங்கையில் பிடித்த ஆயுதம் அளவிலாப் பங்கய கமலப் பன்னிரு தோளும் ஒருக்கம் சிறக்கும் முருகா சரவணனை இருக்கும் குருபரா ஏழை பங்காளா வானவர் முனிவர் மகிழ்ந்து கொண்டாடத் தானவர் அடியவர் சகலரும் பணிய பத்திரகாளி பரிவது செய்யச் சக்திகள் எல்லாம் தாண்டவமாட அஷ்டபைரவர் ஆனந்தமாட துஷ்டமிது ஜோனிகள் சூழ்திசை காக்க சக்தி ரிஷிகள் சாந்தமென்ன சித்தர்கள் நின்று சிவசிவா என்ன தும்புருநாதர் சூரிய சந்திரர். கும்பமா முனியும் குளிர்ந்த தாரகையும் அயன்மால் உருத்திரன் அஷ்ட கணங்கள் நயமுடன் நின்று நாவால் துதிக்க அஷ்ட லட்சுமி அம்பிகை பார்வதி கட்டழகன் என்று கண்டுனை வாழ்த்த இடும்பன் இடும்பாயுதன் இணையடி பணிய ஆடும் தேவ கன்னி ஆலத்தி எடுக்க தேவகணங்கள் சேன ஏவர் கணங்கள் இந்திரர் போற்ற கந்தருவர் பாடிச் கவரிகள் வீச சாந்தனம் என்ன சர்வரும் அநேக பூதம் அடிபணிந்துவ வேதாளம் பாதத்தில் வீழ்ந்து பணிந்து கொண்டாட, அரகர என்றடியவர் ஆலவட்டம் பிடிக்க, குருபரன் என்றன்பர் கொண்டாடி நிற்க, குடையும் சேவலின் கொடியும் சூழ, இடைவிடாமல் உன் ஏவலர் போற்றச் சிவனடியார்கள் திருப்பாதம் ஏந்த, நவமெனும் நால்வரி ஏற்ற சரமண்டலம் உருத்திர வீணை நாதசுர மேளம் தித்திமி என்று தேவர்கள் ஆடச் சங்கீத மேளம் தாளம் துலங்க மங்களமாக வைபவம் இலங்க தேவ முரசடிக்கச் மேள வாத்தியம் சேவல் கொடியும் சிறப்புடன் இலங்க நந்திகேசுவரன் மீது ஏறிய நயமும் வந்தனம் செய்ய வானவர் முனிவர் எங்கள் பார்வதியும் ஈசனும் முன்வர, ஐங்கரன் முன் வர ஆறு மாமுகவன் வீரமயிலேறி வெற்றிவேல் எடுத்துச் சூரன்மேல் ஏவத் துடித்தவன் மடியச் சிங்கமுகாசுரன் சிரமது உருள, துங்க கயமுகன் சூரனும் மாள, அடலற்ற சூலத்தை அறுத்துச் சபித்து விடயவேலாயுதம் வீசிக் கொக்கரித்து தம்பமெனும் சயத்தம்பம் நாட்டி அன்பர்கள் தம்மை அனுதினம் காத்த திருப்பரங்குன்றம் சீர்பதி செந்தூர் திருவாவினன்குடி திருவேரகமும் துய்ய பழனி சுப்பிரமணியன் மெய்யாய் விளங்கும் விராலி மலைமுதல் அண்ணாமலையும் அருள்மேவும் கைலை கண்ணிய மாவூற்று கழுகுமா மலையும் முன்னிமையோர்கள் முனிவர் மனத்திலும் நண்ணியமாய்ப் பணி நண்பர் மனத்திலும் கதிர்காமம் செங்கொடு கதிர்வேங்கடமும் பதினாலுலகத்திலும் பக்தர் மனத்திலும் எங்கும் தானவ னாயிருந்து அடியர்தம் பங்கில் இருந்து பாங்குடன் வாழ்க. கேட்ட வரமும் கிருபைப்படியே தேட்டமுடன் அருள் சிவகிரி முருகா நட்டுச் சிவயோகம் நாடிய பொருளும் தாட்டிகமாய் எனக்கு அருள் சண்முகனே. சரணம் சரணம் சரவணபவ சரணம் சரணம் சண்முகா சரணம்.